வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கத்தில் மூன்று பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் தரைத்தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு லிஃப்ட் வசதி உள்ளது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. பதினேழு வருடம் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு ஆயிரத்து எழுபது சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் நானூற்று தொன்னூறு சதுர அடி ஆகும். இதன் விலை தொன்னூற்றொன்பது லட்சம் நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் கோடம்பாக்கம் ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம் மற்றும் தியேட்டர், வடபழனி முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் மெட்வே மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty Kodambakkam.